முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் திருப்புகழ் பாணிக்குட்படாது என துவங்குகிறது. முருகன் பாண்டியன் உக்ரவழுதியாக மதுரையில் அவதரித்த பொழுது கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது மேருவிடம் பொற்குவியிலே கேட்க அது தராமையால் சினந்து செண்டால் மேருவின் மீது எறிந்து பொன் பெற்றார் என்பதை ஆணிப்பொன் பிரதாப மேருவை வேலிட்டு கடாவி என்ற வரி மூலம் பாடுகிறார். இதே விவரத்தை பஞ்சபாதகம் எனும் திருச்செந்தூர் திருப்புகழில் செண்டு மோதினார் அரசருள் அதிபதி என்பார். திருப்பரங்குன்றம் திருப்புகழிலே கனகம் திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகன் என்றிடு கதை மிஞ்சிய செண்டை எரிந்திடு கதியோனே என்கிறார். பாடலையும் திருப்புகழ் அடிமை திரு நடராஜன் அவர்களின் விளக்கத்தையும் பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
பாணிக்குட்படாது சாதக காண சற்றொணாது வாதிக பாஷிக்க தகாது பாதக பஞ்சபூத பாணிக்குட்படாது சாதக காண சற்றொணாது வாதிகள் பாஷிக்க தகாது பாதக பஞ்சபூத பாசத்திற்படாது வேறொரு பாயத்தில் புகாது பாவனை பாவிக்க பெறாது பாதனை நெஞ்சமான
பாசத்திற்படாது வேறொரு பாயத்தில்
புகாது பாவனை பாவிக்க பெறாது வாதனை நெஞ்சமான ஏனி கெட்டொணாது மீதுய சேனுக்கு சமான நூல் வழி ஏறி பற்றொணாது நாடின தங்களாலும்
ஏறி கெட்டொணாது மீதுயர் சேனுக்கு சமான நூல்கள் ஏறி பற்றொணாது நாடின தங்களாலும்
ஏது செப்பொணாததோர் பொருள் சேர துக்கமாமகோதரி ஏறச் செச்சினாலு தாழ வணங்குவேனோ.
ஏது செப்பொணாததோர் பொருள் சேர துக்கமாமகோதரி ஏறச் செச்சினாலு தாளை வணங்குவேனோ.
ஆணி பொற்பிரதாபமேருவை வேலிட்டு கடாவி வாசவன் ஆபத்தை கெடானி சாசர சம்பிரகாசம்.
ஆணி பொற்பிரதாபமேருவை வேலிட்டு கடாவி வாச ஆபத்தை கெடானி சாச சம்பிரகாசம்.
ஆழி சத்ரசாயி நீழலில் ஆதித்த பிரகாச நேர்தர ஆழி சக்கரவாள மாதர் எம்பிரானே.
ஆழி சக்கரசாயி நீழலில் ஆதித்த பிரகாச நேர்தர் ஆழி சக்கரவாள மாதரும் எம்பிரானே.
மாணிக்க பிரவாள நீல மதானி பொற்கிறார் நூபுரவாச பத்மபாதசேகர சம்புவேத.
மாணிக்க பிரவாள நீலமதானி பொற்கிராதை நூபுரவாச பத்மபாதசேகர சம்புவேதா.
வேதா வாசிக்கப்படாத வாசக ஈசர்க்கு சுவாமியா முதல் வாசிப்பித்த தேசிகாசுர தம்பிரானே.
வேதா வாசிக்கப்படாத வாசகம் ஈசர்க்கு சுவாமியாய் முதல் வாசிப்பித்த தேசிகாசுர தம்பிரானே.
ஏது செப்பொனாததோர் பொருள் சேர துக்கமாமகோதர் ஏறச் செச்சைநாறு தாழ் வணங்குவேனோ.
ஏது செப்பொனாததோர் பொருள் சேர துக்கமாமகோதர் ஏறச் செச்சை நாறு தாழை வணங்குவேனோ.
வேத வாசிக்கப்படாத வாசகம் ஈசர்க்கு சுவாமியாய் முதல் வாசிப்பித்த தேசிகாசுர தம்பிரானே.
வேதா வாசிக்கப்படாத வாசகம் ஈசர்க்கு சுவாமியாய் முதல் வாசிப்பித்த தேசிகாசுர தம்பிரானே.
திருப்புகழ் பாடலை கேட்டோம். திருப்புகழ் அடிமை, திருப்புகழ் செம்மணி, திருப்புகழ் உரை மாமணி திரு நடராஜன் அவர்கள் வழங்கிய விளக்க உரையை பார்ப்போம். அறிவும் அறியாமையும் கடந்த அறிவே ஒரு திருமேனியாக கொண்ட பரம்பொருளை அருள் அறிவினாலேயே மட்டும் அறிய முடியும். ஐந்து புலன்களின் வழியாக காண முடியாது, கரங்களால் தொட்டு பிடிக்க முடியாது என்பதை பாணிக்கு உட்படாது என்றார். முகத்தில் கண் கொள்கின்ற மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு காண்பதே ஆனந்தம். எல்லா பற்றுக்களையும் அறவே நீக்கிய சிவயோகிகளே பரம்பொருளை அறிவார்கள்.
வானத்தில், மண்ணில், பெண்ணில், மைந்தனில், பொருளில் ஆசைதான் அற்று தம்மில் நீத்து தத்துவம் உணர்ந்த யோகர் ஞானக்கண் கொண்டு அன்று நடந்த ஜோதி என்று திருவிளையாடல் புராணத்தில் கூறுவதைப் போல யோக சாதனை மூலமாகவும் சிறிதும் பார்க்க முடியாதது என்பதை சாதகர் காண சற்றோனாதது என்றார். திறம் என்று தத்த மதத்தையே தாபித்து செய்கை கொடு முறை அறிவார். ஆறு சமயங்கள் தோறும் வேறு வேறாக விளையாடும் ஊமையாவர் அறிவாரே. சமய தர்க்கங்களால் பேசி முடிவு காண எட்டாதது என்பதை வாதிகள் பாஷிக்கத்தகாது என்றார். பாதக பஞ்சபூத பாசத்தில் படாது. ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தடையாய் நிற்கும் ஆசைகளுக்கு காரணமான ஐம்பூதங்களின் தலையிலே அகப்படாதது. இந்த தடையை கடக்க அருணகிரியார் ஒரு உபாயம் தெரிவிக்கிறார். ஐந்து பூதங்களும் இறைவனின் பரிணாம வடிவங்களே என்று உபாசனை செய்ய வேண்டும். ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திரவேத புராண கதைகளும் என்கின்ற பாடலிலே ஏக வடிவம் என்று இறைவனை முடிவு செய்கிறார். அது விராலிமலை திருப்புகழிலே. வேறொரு உபாயத்தில் புகாது, வேறு எந்த தந்திரத்திலும் சிக்கிக் கொள்ளாதது. பாவனை பாவிக்க பெறாது, மனதால் தியானித்து பாவிக்க முடியாதது. மனம் லயமடைந்த பிறகே மெய்யுணர்வு உதிக்கும். சமாதி மனோலயம் என்று தாரா என்பார் ஒரு பாடலிலே. வாதனை நெஞ்சமான ஏணிக்கு எட்டோனாதது. உள்ளத்திலே சதா ஆசைகளும் அவைகள் நிறைவேறாததினால் ஏக்கமும் குடிகொண்ட நெஞ்சமான ஏணி கொண்டு இறைவனை அறிய முடியாது. மீது உயர் சேணுக்கு சமான நூல் வழி ஏறி பற்றோனாதது. மிக உயர்ந்த ஆகாயத்திற்கு ஒப்பான உயர்ந்த கருத்துக்கள் அடங்கியுள்ள சாஸ்திரங்கள் மூலமாக ஆராய்ந்து ஏறி கண்டுபிடிக்க முடியாதது. வேடக் காட்சிக்கும் உபநிடத்து உச்சியில் விரித்து போதக் காட்சிக்கும் காணலன் என்பது கந்தபுராண பாடல். நூலறிவுக்கு அப்பாற்பட்டவன் வாலறிவன் என்பது திருக்குறள். நாடினர் தங்களாலும் ஏது செப்பொணாதது. அறிய வேண்டும் என தேடுபவர்களாலும் காரணம் கற்பித்து கூற முடியாதது. தேவரும் அறிகிலா இறைவனை புலவோர் இனிய பாடல்களால் ஏத்துவதைத் தவிர கண்டறியார் என்கிறார் மணிவாசகர். பூதங்கள் தோறும் நின்ற ஐயனின் அல்லால் போக்கினன் வரகினன் நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உம்மை கண்டறிவாரே. பின் எப்படித்தான் அவனை அறிவது? அன்பினால் முடியும், பக்தி வலையிலே பாடுவோன் காண்க. அப்படி பக்தி செலுத்தினேன், பிரத்யட்சமாக அவனை பார்த்தேன் என்கிறார். கண்ணால் யானும் கண்டேன் காண்க என்பது திருவாசக வாக்கு. ஒரு பொருள் சேர இப்பேற்பட்ட ஒரு பொருளை நான் அடையவும், துக்க மா மகோ உததி ஏற பிறவி துன்பம் என்னும் மிக பெரிய கடலிலே நின்று கரையேறவும், செச்சை நாறு தாளை வணங்குவேனோ, உன்னுடைய வெட்சி மலர் கமழும் திருவடிகளை வணங்க மாட்டேனோ, அறவாழி அந்தணந்தால் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது என்பது திருக்குறள்.
ஆணிப்பொற் பிரதாப மேருவே வேலிட்டு கடாவி. உயர் மாற்றுப் பொன்மயமான பேர் பெற்றதுமான கிரௌஞ்சகிரி மீது வேலாயுதத்தை செலுத்தி வாசவன் ஆபத்தை கெடா இந்திரனுடைய ஆபத்தையும் நிசாச்சரர் தம் பிரகாசம் கெடா அசுரருடைய கீர்த்தி ஒளியையும் ஒழித்து ஆழி சத்திர சாயி நிழலில் வட்டமான ஆட்சி குடல் நிழலிலே ஆதித்த பிரகாச நேர்தர சூரிய ஒளிக்கு நிகராக விளங்கி ஆழி சக்கரவாளம் ஆழ் தரும் எம்பிரானே. கடலாலும் சக்கரவாள கிரியாலும் சூழப்பட்ட உலகை ஆண்டருளும் எம் தலைவனே. மாணிக்கு பிரவாள நீல மதானி பொற்கிராதை சிவந்த ரத்தினம் பவளம் நீலமணி இவைகளால் பதிக்க பெற்ற பதக்கத்தை அணிந்துள்ள அழகிய வேடப்பெண்ணின் நூபுர வாச பத்ம பாதசேகர சிலம்பணிந்த நறுமணம் வீசும் தாமரை போன்ற திருவடிகளை தலையிலே சூடியுள்ளவனே. சம்பு வேதா வாசிக்கப்படாத வாசகம் ஈசற்கு சுவாமியாய் திருமாலும் பிரம்மாவாலும் ஓதி உணரப்படாத திருவார்த்தைகளை சிவகுருவாக முதல் வாசிப்பித்த தேசிகா சுரர் தம்பிரானே. முன் உபதேசித்த ஆச்சாரியனே தேவர்கள் தம்பிரானே, உன்னுடைய வெற்றி மலர் கமழும் திருவடிகளை வணங்க மாட்டேனோ?